Hi friends, நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா sppsilksங்க. ஆடியோட கடைசி சேல், அதாவது End of the sale வந்து பார்த்தீங்கன்னா போட போகிறாங்க. சூப்பரான சேலுங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு, அதாவது August 15, 16, 17 இந்த மூணு நாளும் அதிரடி ஆஃபர் போட போகிறாங்க. இந்த மாதிரி லிவா பிராண்டோட உங்களுக்கு சூப்பரான பேலசோ பேண்ட் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பீஸ் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 599க்கு கொடுக்க போகிறாங்க. ஃப்ரீ சைஸுங்க. நிறைய கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கு. இந்த மாதிரி ஷால், டிசைனர் ஷால் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஜஸ்ட் 50% டிஸ்கவுண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துட்டு இருக்காங்க. கலர்ஸ் எல்லாமே ரொம்பவே உங்களுக்கு ஒண்டர்ஃபுல்லான கலர்ஸுங்க. உங்களுக்கு ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ்லாம் நாலு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 999க்கு கொடுக்க போகிறாங்க. இதுலேயுமே சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2XL size வரைக்குமே அவைலபிளாக இருக்குங்க. ஒவ்வொன்றுமே கலர் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. நல்லா உங்களுக்கு லென்த் அண்ட் வித் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்திருக்கு பாருங்க. ஜஸ்ட் நாலு பீஸ் உங்களுக்கு 999 மட்டும்தான். இதுலேயுமே சைஸஸ் கிடைக்கும். இந்த மாதிரி ஜெய்ப்பூர் காட்டன்ல உங்களுக்கு அம்பர்லா குர்த்திஸ்ங்க. நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்களா? இதெல்லாமே வந்து மூணு பீஸ் வந்து 999க்கு கொடுக்க போறாங்க. நல்லா ஃப்ளாரோட நாட்டோட வந்து வந்திருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஜெய்ப்பூர் காட்டனுங்க. நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. டக்குன்னு இந்த 3 நாள்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக மூணு பீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 999 மட்டும்தான். இந்த மாதிரி ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரெண்டு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 699க்கு கொடுக்க போறாங்க. பாருங்க, எல்லாமே கியூட் கியூட்டான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வேர் குர்த்திஸ் எல்லாமே ஜஸ்ட் 50% டிஸ்கவுண்ட்ல வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கு. ரேயான், உங்களுக்கு ஷிஃபான்ல, இந்த மாதிரி ரேயான்ல எல்லா மெட்டீரியல்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துட்டு இருக்காங்க. சேல்ல வந்து இந்த மாதிரி 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரெண்டு செட்டு வந்து 1100 மட்டும்தான். அதாவது 1099 ரூபா மட்டும்தாங்க. இதுல வந்து உங்களுக்கு பேண்ட் வரும், பாட்டம் வந்துடும், ஷால் வந்துடும், மூணுமே வந்துருங்க. இதுல உள்ள கலர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வைப்ரண்டான கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இப்ப பாருங்க, இந்த பேக்கோட வந்துரும் உங்களுக்கு. இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வித் கேட்லாக் மாடலுங்க இது. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லோ கலர் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு நெக் போர்ஷன் டிசைனோட வந்துடும். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப் டு XXL size வரைக்கும் இருக்குங்க. ஷாலுமே நல்லா லென்த்தியான ஷால், சூப்பரான. இது வந்து ரெண்டு செட் எடுத்தீங்கன்னா 1099 ரூபா மட்டும். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குர்த்திஸ் வந்து உங்களுக்கு பேண்ட் ஷாலோட வருங்க. நெட்டட் ஃபேப்ரிக்ல வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப கியூட்டா இருக்குங்க. இது எல்லாமே ஜஸ்ட் 599க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல உள்ள கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நிறைய கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு சூப்பரான ஒரு டிசைன். முன்னாடியும் டிசைன் வரும், பின்னாடியும் டிசைன் வரும். ஜஸ்ட் 599க்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளுங்க. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பிரைட் யூஸ் பண்ற மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் 50% டிஸ்கவுண்ட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்குங்க. 3 நாள் மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, எல்லோ கலர் தேவதை போட்ட மாதிரி இருக்குங்க. அந்த அளவு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, போட்டீங்கன்னா டால் மாதிரியே இருப்பீங்க. இதுல உள்ள கலெக்ஷன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஸ்கை ப்ளூ கலர், இந்த மாதிரி எல்லோ கலர், அது மட்டும் இல்லாம ஆரஞ்சு கலர்.
பிங்க் கலர், அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு. சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. 50% ஆஃபருங்க. 50%, 50% ஆஃபர். சூப்பரான ஆஃபர். நம்ம SPB சில்க்ஸ்ல 50% ஆஃபர் போடுறாங்க. டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, கலெக்ஷன்ஸ்லாம் வேற லெவலுங்க. உண்மையா கண்ணுல ஒத்திக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ், அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் கூட ஷேர் பண்ணிட்டு சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அந்த எல்லோலாம் பாருங்க. மட்டுமல்லங்க, டெய்லி வேர், ஆஃபீஸ் வேர் கலெக்ஷன்ஸும் ரெண்டு செட்டு. இதுல நீங்க ரெண்டு செட் எடுத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 999க்கு கொடுக்க போறாங்க. இதுலயுமே சைசஸ் எல்லாமே கிடைக்குங்க. சூப்பரா இருக்கு. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றும் வேற லெவல்ல இருக்கு. மறக்காம வந்துருங்க. இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 137. எப்போன்னு தானே கேட்குறீங்க? August 15, 16, 17, வெள்ளி, சனி, ஞாயிறு. இது எல்லாமே 137 ரூபாயில இருந்து இந்த மாதிரி அழகழகான saree collections எல்லாமே ஒண்டர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ்க்கு உங்களுக்கு கலர்ல கொடுக்க போறாங்க. இந்த மாதிரி சாரீஸ்லாம் ஜஸ்ட் 250 கொடுக்க போறாங்க. இதுல பாருங்க, ஷிஃபான் சாரீஸ் இதெல்லாமேவும் நல்ல கலர்ஃபுல்லா நல்லா ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே 250 மட்டும் தாங்க. இந்த மாதிரி சாரீஸ்லாம் உங்களுக்கு 350 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா வருதுங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய டிசைனர் கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு ஆர்ட் சில்க் சாரி, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ல வரப்போகுது. இந்த மாதிரி சூப்பரான உங்களுக்கு வந்து நல்லா கிரேப் மெட்டீரியல் வர சாரீஸ்லாம் 392 ருபீஸ்க்கு கொடுக்க போறாங்க. இதெல்லாம் நீங்க வாஷ் பண்ணி கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இது மாதிரி ஃபங்க்ஷன் வேர் மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 299. 299க்கு ஃபங்க்ஷன் வேர் மாதிரி கட்டிட்டு போகலாம். 3 நாள் மட்டும்தாங்க இந்த ஆஃபர் போக போகுது. இதெல்லாமே பார்டர் வச்ச மாதிரி பாண்டியன் ஸ்டோர் கலெக்ஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் ஜஸ்ட் 247 ருபீஸ்க்கு அழகழகா கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே அந்த 3 நாள்ல நல்ல ஒரு ஆஃபர் ரேஞ்சில் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் காட்டன் கலெக்ஷன் ஜஸ்ட் 199க்கு. இந்த மாதிரி நான் ஒரு சாம்பிள் தான் காமிக்கிறேன். நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்ல, இந்த மாதிரி லினன் காட்டன் சாரீஸ்னு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் ரேஞ்சில் குவிஞ்சு கிடக்குங்க நம்ம SPB சில்க்ஸ்ல. இதெல்லாமே வந்து ரொம்ப சாஃப்ட் பூனம் வித் வந்து பாத்தீங்கன்னா பிரிண்டோட கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் வந்து 300 ருபீஸ்க்கு இந்த மாதிரி சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அழகழகான சாரீஸ் எல்லாமே நீங்களா அள்ளிட்டு போய்க்கலாம். சீக்கிரமா வந்துருங்க. August 15, 16, 17 சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆடியோட End of the sale. இந்த மாதிரி சாரியோட ஷேப் வேர்லாம் ஜஸ்ட் 199 கொடுக்குறாங்க. ஜிவாமி அப்படிங்கிற பிராண்டடோடதுங்க. ரொம்ப ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன்ஸுங்க. சூப்பராக இருக்கு. இங்க பாருங்க, 199க்கு எங்கேயுமே கிடைக்காது. நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும், நல்லா இருக்கும். நிறைய ஆஃபர் உங்களுக்காக வந்துட்டே இருக்குங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. கண்டிப்பா 3 நாள் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. August 15, 16, 17, வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாளும் மிஸ் அவுட் பண்ணாம நம்ம SPB சில்க்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.